சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக பார்க்க போகின்ற விடயம் என்னவென்றால், தெறித்தோடிய அமெரிக்காவின் விமான தாங்கி கப்பல் தெறிக்கவிட்ட கவுதிகள். இரண்டாம் டோஸ் போலியோ தடுப்பூசிகள் காசாவில் 5,56,000 குழந்தைகளை எட்டியுள்ளன, UNRWA தெரிவிப்பு. பேய் நகரமாக மாறிய ஜபாலியா, இஸ்ரேலிய நாளிதழ் அறிக்கை. காசாவில் israel தனது இலக்குகளை அடைய தவறிவிட்டது, ஈரான் தெரிவிப்பு. அமெரிக்க இங்கிலாந்து படைகளின் தாக்குதலை தாங்கள் முறியடித்ததாக கவுதிகள் கூறுகின்றனர். கவுதி ராணுவ செய்தி தொடர்பாளர் ஜாக்ஜா சாரி நேற்றிரவு அமெரிக்க மற்றும் இங்கிலாந்து படைகளின் தாக்குதலை தங்களின் படைகள் முறியடித்ததாக வீடியோ அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். 8 குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் 17 ட்ரோன்களை உள்ளடக்கிய எதிர் நடவடிக்கைகளை கவுதிகள் தொடங்கியதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையின் போது ஒரு F-18 சுட்டு வீழ்த்தப்பட்டது என்றும் USS Harry Truman என்று அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலை பாதுகாப்பதற்காக மற்ற விமானங்கள் ஜேமன் வான்வெளியிலிருந்து அந்த விமானத்தை வெளியேற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விமானம் தாங்கி கப்பல் தாக்குதலுக்கு உள்ளான பின்னர் வடக்கு செங்கடலுக்கு பின்வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஏமனின் தலைநகரான சனாவில் கவுதி கிளர்ச்சியாளர்களுடன் தொடர்புடைய இலக்குகளுக்கு எதிராக ஏவுகணை சேமிப்பு வசதி மற்றும் கட்டளை கட்டுப்பாட்டு தளம் உட்பட வான்வெளி தாக்குதல்களை நடத்தியதாக சனிக்கிழமையன்று அமெரிக்க ராணுவம் தெரிவித்திருந்தது. பின்னர் நேற்றைய தினம் அமெரிக்க ராணுவம் அதன் கடற்படை விமானிகள் இருவர் செங்கடலுக்கு மேல் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறியது. 2 விமானிகளும் உயிருடன் மீட்கப்பட்டனர். இருப்பினும் ஆரம்ப தகவலின்படி உறுப்பினர்களின் ஒருவருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டதாக குறிப்பிடுகின்றன என்று அமெரிக்காவின் மத்திய கட்டளை தெரிவித்துள்ளது. அடுத்து காசா நிலவரத்தை நோக்கினால் இரண்டாம் டோஸ் போலியோ தடுப்பூசிகள் காசாவில் 5,56,000 குழந்தைகளை எட்டியுள்ளன என UNRWA தெரிவித்துள்ளது. அதன்படி பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநாவின் ஏஜென்சி காசா பகுதியில் உள்ள 5,56,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் சுகாதார மையங்கள் வீட்டுக்கு வீடு சென்று மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் மூலம் போலியோ வைரஸ் தடுப்பூசியின் இரண்டாம் டோஸ் பெற்றுள்ளனர் என்று கூறியுள்ளது. பல சுகாதார நெருக்கடிகளை தூண்டிய இஸ்ரேலிய தாக்குதலின் விளைவாக அதன் சுகாதார அமைப்பு சரிந்து 25 ஆண்டுகளுக்கு பிறகு காசாவில் குழந்தைகளுக்கு பக்கவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய கொடிய வைரஸ் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து காசா குழந்தைகளுக்காக போலியோ தடுப்பூசிகள் வழங்கப்பட்டு வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து ஜபாலியா முகாமின் 70% கட்டடங்கள் முற்றிலும் அழிந்துவிட்டன என அறிக்கை தெரிவிக்கின்றன. காரட்ஸின் அறிக்கையின்படி முற்றுகையிடப்பட்டு வடக்கு காசாவில் உள்ள முகாமுக்கு ஏற்பட்ட அழிவானது இஸ்ரேலிய ராணுவத்தின் மதிப்பீடு ஆகும். இஸ்ரேலிய ராணுவத்தின் தொடர்ச்சியான தாக்குதலின் போது ஜபாலியா அகதிகள் முகாம் பேய் நகரமாக மாறியுள்ளது என்று இஸ்ரேலிய நாளிதழ் கூறியது. லெபனான் மற்றும் காசாவின் பிற பகுதிகளில் ராணுவத்தின் மற்ற நடவடிக்கைகள் எதுவும் முகாமில் கடந்த 2.5 மாதங்களில் நடந்தவற்றுடன் அழிவின் அளவை ஒப்பிட முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காரெட்ஸ் மேற்கோள் காட்டிய ராணுவத்தின் தரவுகளின்படி ராணுவ நடவடிக்கையின் போது 96,000 பாலஸ்தீனிய பொதுமக்கள் இந்த முகாமிலிருந்து வலுக்கட்டாயமாக இடம்பெயர்ந்தனர். ராணுவத்தை மேற்கோள் காட்டி செய்தித்தாள் அதே கால பகுதியில் முகாமில் 2000க்கு மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் தோராயமாக 1500 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று மேலும் கூறியது. முகாமில் கொல்லப்பட்டவர்களின் பெரும்பாலானோர் ஆயுதமேந்தியவர்கள் என ராணுவம் கூறுவதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் காசாவில் israel தனது இலக்குகளை அடைய தவறிவிட்டது என்று ஈரானின் கமேனி தெரிவித்துள்ளார். ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி கூறுகையில், இஸ்ரேலிய தலைவர்கள் வெற்றியடைந்ததாக செயல்படுகின்றார்கள், பெருமை பேசுகின்றார்கள், ஆனால் அவர்கள் வெற்றி பெறவில்லை. காசாவில் நீங்கள் வெற்றி பெற்றீர்களா என்று இஸ்ரேலை கேலி செய்வதாக கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், 40,000 பெண்களையும் குழந்தைகளையும் வெடிகுண்டுகளால் கொன்றுவிட்டு ஆரம்பத்திலிருந்தே நிர்ணயிக்கப்பட்ட இலக்கில் ஒன்றை கூட உணர தவறினால் யாராவது வெற்றி பெறுவாரா? அவர் ஈரானில் நடைபெற்ற ஆதரவாளர்கள் கூட்டத்தில் கூறினார். கமாஸை அழித்தீர்களா? உங்கள் கைதிகளை காசாவிலிருந்து விடுவித்தீர்களா? hezbollah வை அழிப்பதாக israel கூறியதாகவும், ஆனால் அதன் நீண்டகால தலைவர் கசன் nasrallah வை கொன்ற போதிலும் அதை செய்ய தவறியதாகவும் ஈரான் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். hezbollah உயிருடன் இருக்கின்றது, கமாஸ் உயிருடன் உள்ளது, ஜிகாத் உயிருடன் உள்ளது. நீங்கள் வெற்றியாளர்கள் அல்ல, நீங்கள் தோற்கடிக்கப்பட்டீர்கள். சிரியாவில் பரந்த நிலப்பரப்பை israel ஆக்கிரமிப்பதும் வெற்றியல்ல. இன்னும் கொஞ்சம் பொறுத்திருங்கள், துணிச்சலான சிறிய இளைஞர்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி உங்களை அங்கிருந்து வெளியேற்றுவார்கள் என்று அவர் உறுதியளித்து கூறியுள்ளார். கடந்த 2.5 மாதங்களில் முற்றுகையிடப்பட்டு வடக்கு காசா கவர்னரேட்டிற்குள் நுழைய 34 உதவி லாரிகளுக்கு இஸ்ரேலிய அதிகாரிகள் அனுமதி அளித்தனர். ஆனால் 12 மட்டுமே அப்பகுதியில் சிக்கியுள்ள மக்களுக்கு உணவு மற்றும் தண்ணீரை விநியோகிக்க முடிந்தது என்று வழக்கறிஞர் குழு கூறுகின்றது. கடந்த மாதங்களில் வடக்கு காசா கவர்னரேட்டிற்குள் நுழைய அனுமதிக்கப்பட்டு 34 ட்ரக்குகள் உணவு மற்றும் தண்ணீர் வேண்டுமென்றே தாமதங்கள் மற்றும் இஸ்ரேலிய ராணுவத்தின் முறையான தடைகள் பட்டினியால் வாடும் பாலஸ்தீனிய குடிமக்களுக்கு உதவிகளை விநியோகிக்க வரும் 12 ட்ரக்குகள் மட்டுமே முடிந்தது என்று ஆக்ஸ்பாம் தெரிவித்துள்ளது. மேலும் வெளியான அறிக்கையில், மக்கள் தங்கியிருந்த பள்ளிக்கு உணவு மற்றும் தண்ணீர் வழங்கப்பட்டவுடன் அது சில மணி நேரங்களில் அகற்றப்பட்டு செல் வீசப்பட்டது என தெரிவித்துள்ளது. israel வடக்கு காசாவை முற்றுகையிட்டு வருகின்றது. இதில் பீட் ஹானூன், பேட் லாகியா மற்றும் ஜபாலியா ஆகியவை அடங்கும். அக்டோபர் 5 முதல் பல்லாயிரக்கணக்கான மக்களை சிக்க வைத்து உணவு மற்றும் மருந்துக்கான அணுகலை துண்டித்து வருகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.